கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். உதாரணத்திற்கு, பொதுவாக நாம் நம்மை விட வயதில் படிப்பில் குறைந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. எளிதில் அவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் கொடுப்பதில்லை. இவனுக்கு அல்லது இவளுக்கு என்ன தெரியும், நேற்று முளைத்த காளான் என்று சொல்லி அவருடைய திறமையை பாராமல் எளிதில் அற்பமாய் பேசிவிடுகிறோம். ஆனால் வேதம் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று நம்மை எச்சரிக்கிறது. ஒரு 18 வயது கூட நிரம்பாத ஒரு மூர் ஹவுஸ் என்ற வாலிபன் உலக பிரசித்தி பெற்ற DL மூடியன் சிகாகோ நகர ஆலயத்தில் பிரசங்கிக்க விரும்புவதாக கூறினார். மூடியோ அவரை ஏற்றுக்கொள்ள சம்மதியாமல் தட்டி கழித்தார். ஆனால் தேவ திட்டத்தின்படி பல மாதங்களுக்கு பிறகு மூடியின் சபையில் மூர்ஹவுஸ் பிரசங்கித்தார். அநேகர் தங்களது பின்மாற்ற வாழ்விலிருந்து மனம் திரும்பினர். DL மூடியும் கண்ணீரோடு அந்த பிரசங்கத்தை கேட்டார். அதன் பிறகு இனியும் யாரையும் அலட்சியமாக பார்க்க போவதில்லை என்று முடிவு செய்தார். வேதத்தில் இப்படி சில வாலிபர்கள் அற்பமாய் எண்ணப்பட்டார்கள். யோசேப்பின் சொப்பனமும் அவனது பேச்சும் அவனது சகோதரர்களுக்கு அற்பமாய் காணப்பட்டது. தாவீதும் யுத்த களத்திலே உள்ள தன் சகோதரர்களால் அற்பமாய் பேசப்பட்டான். ஆனால் தேவன் இவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார் என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த பரிசேயனும் ஆயக்காரனை அற்பமாக எண்ணினான். நான் இவனை போல எல்லாம் அல்ல, நான் கர்த்தருக்கு விசேஷமானவன் என்று மற்றவனை அற்பமாய் எண்ணினான். ஆனால் தேவனின் பார்வைக்கு ஆயக்காரனை விசேஷித்தவனாக தோன்றினான். இன்று நம் அலுவலகத்திலோ சபையிலோ குடும்பத்திலோ பிற அங்கத்தினர்களை நாம் ஒருவேளை அற்பமாய் எண்ணலாம். வெளிப்படையாக நாம் அதை ஒருவேளை சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம் செய்கைகளினால், நம் பேச்சினால், நம் பார்வையினால் நான் உன்னை விட உயர்ந்தவன், உயர்ந்தவள் என்று காட்டிக்கொள்கிறோமா? இது தேவனுடைய பார்வையில் பாவமே. ஒரு சகோதரன் தன்னோடு வேலை செய்யும் மற்ற சகோதரனை ஆலயத்தில் கண்டால் கண்டும் கண்டுகொள்ளாமல் இருப்பாராம். ஆனால் வேலை இடத்தில் மட்டும் மிகவும் நெருங்கினது போல நடந்து கொள்வார். மற்ற சகோதரன் இதனால் மனம் வெறுத்து போனார். உள்ளே ஒன்று வெளியே ஒன்று என்று இருந்தால் கர்த்தர் அதை அருவருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். வேதம் சொல்லுகிறது, மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களில் மேன்மையானவர்களாக எண்ண கடவர்கள். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆனால் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நம்மிடம் பொறுப்பு கொடுக்கப்பட்டால் என்னை விட்டால் இதை செய்வதற்கு யாரும் இல்லை என்று நினைக்கிறோமா? தேவனால் கற்களை கொண்டும் பேச வைக்கவும் செய்ய வைக்கவும் முடியும் என்பதை நாம் அறிய வேண்டும். நம்மோடு இருக்கும் மற்றவர்களை நம்மிலும் மேன்மையுள்ளவர்களாக எண்ணுவோம். அதுவே கிறிஸ்துவின் சிந்தை. இந்த சிந்தை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்குமானால் நாம் யாரையும் அற்பமாய் எண்ண மாட்டோம். நம் தாய் தகப்பன்மார்கள் அற்பமாய் எண்ணாதிருப்போமாக.
நம் கூட இருக்கும் சகோதர சகோதரிகளை அற்பமாக எண்ணாதிருப்போமாக. சபையில் இருக்கும் சகோதர சகோதரிகளை அற்பமாய் எண்ணாதிருப்போமாக. நம் கூட வேலை செய்யும் மற்றவர்களை அற்பமாய் எண்ணாதிருப்போமாக. கிறிஸ்துவின் சிந்தையை நம்மில் இருக்க கடவது. மற்றவர்களை மேன்மையாய் எண்ணுவோம். அப்போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை விட சிறியவர்களையும் தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களையும் நாங்கள் அற்பமாய் எண்ணாதபடிக்கும் அவர்களை மேன்மையுள்ளவர்களாக எண்ணும்படி கிருபை தாரும். எங்களை குறித்து நாங்கள் மேட்டிமையாக எண்ணாதபடி காத்துக்கொள்ளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.